ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, கொஞ்சம் ஒர்க் லோட் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால தான். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலோட அடுத்த ப்ராடக்ட்டுங்க fertility Boosterக்கான மேக்கிங் வீடியோ தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. ஸோ அதை பற்றியான ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கானது தான். முதல்ல இந்த ப்ராடக்ட் வந்து எதனால இதை நான் பண்ணேன் அப்படிங்கிற காரணத்தை முதல்ல உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம ஒரு தலை பூண்டு லேகியத்துக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணப்போ நம்ம ஃப்ரெண்ட் கால் பண்ணாங்க. என்கிட்ட கேட்ட மொதல் கேள்வி, அக்கா எனக்கு பீரியட்ஸ்லாம் ரெகுலர் சைக்கிள் தான்க்கா, பிரச்சனை இல்லை, 3 நாள் 4 நாள் தள்ளும், பட் எனக்கு ஆனால் ஆயிடுவேன், ஆனால் எனக்கு இந்த கரு தான்க்கா தங்கவே மாட்டேங்குது, கரு நிற்கவும் மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, எக்கு க்ரோத் ஆக மாட்டேங்குது, போனால் HCG அப்படிங்கிற ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் தான்க்கா போடுறாங்க, எனக்கு ஊசியை பார்த்தாலே பயமாக இருக்குது, இந்த ஊசி எடுத்துக்கிறதுனால அதுக்கடுத்து இன்கேஸ் எனக்கு பேபி ஃபார்ம் ஆச்சுன்னா அது ஏதாவது பேபி அஃபெக்ட் பண்ணுமான்னு பயமாக இருக்குது, நான் என்னக்கா பண்ணுறது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஏதாவது எனக்கு நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கானதான் என்னையை நம்பி முழுக்க முழுக்க அவங்களுடைய பர்சனல் திங்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கான இந்த வீடியோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகுது. இது எதற்கானது, என்னென்ன பொருள்லாம் நான் பயன்படுத்துகிறேங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுற எல்லாருமே பயன்படுத்தலாம். எனக்கு குறை இருக்குதா அப்படின்னா மட்டும் கிடையாது, குறை இருக்குது இல்லை யாருனாலும் பயன்படுத்தலாம். ஏன்னா நாம் கொடுக்க போகிறது ஒரு ஃபுட்டுங்க, இது மெடிசனோ மாத்திரையோ கிடையவே கிடையாது. நாம் என்ன பண்ண போகிறோம், இதில் என்னென்னலாம் வந்து நம்ம தயார் பண்ண போகிறோங்கிறத இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, இது fertility Boosterங்கிறது ஃபஸ்ட்டு 14 டேஸு, அதாவது மென்சுரல் முதல் நாளிலிருந்து தொடர்ந்து 14 நாளைக்கும் கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனும், 15ஆம் நாளிலிருந்து வருகின்ற அனைத்து நாட்களும் ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோனும் நமக்கு அதிகமாக தேவைப்படுதுங்க. இது தேவைப்படுறதுனால தான் அந்த கரு கருப்ப பையில் பதிந்து கருவாக மாறுது. இப்படி இந்த ஹார்மோன்கள் பற்றாக்குறையாக இருக்குது, இல்லை டெஃபிஷியன்சி ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறதோ, நம்ம டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன், ஃபோலிக் ஆசிட் நான் எடுத்துக்கிறேன் சிஸ்டர், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் எடுத்துக்கிறேன், நான் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போடுறேன், இதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கோங்க, எதுவுமே தப்பு கிடையாது. பட் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் வந்து 3 to 4 மந்த்ஸ்க்கு மேலே கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டால் வெயிட் கெயின் ஆகும், ஹேர் ஃபால் ஆகும், உடலில் வந்து தேவையில்லாத ரோமங்கள் வந்து அதிகமாக உருவாகும், அதாவது எக்ஸ்ட்ரா வந்து ஹேர் வந்து ஃபார்ம் ஆகும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்க, இப்போ நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு என்னது? இது முழுக்க முழுக்க ஃபஸ்ட்டு 14 டேஸ் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனும் நெக்ஸ்ட்டு 14 டேஸ் ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோனும் இருக்கின்ற ஒரு உணவு வகை தாங்க. எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னா, நான் எப்படி உங்களுக்கு கொடுக்குறேன், இது 200 பேக்காக நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு 100 கிராம் 100 கிராம் 2 பாக்கெட் தனித்தனியாக வந்து ஷாஷேட்டாக இருக்கும். இதில் நான் உங்களுக்கு மேக் பண்ணி பவுடராக வந்து நான் வச்சுருக்கேன். இது என்ன பவுடர், எதில் வந்து இது உருவாகி இருக்குது அப்படின்னா, ஈஸ்ட்ரோஜன் பெண்களுக்கு மிக மிக முக்கியம். அப்படி ஈஸ்ட்ரோஜனில் என்னென்ன இதில் நான் தேவையானதை கலந்துருக்கேன் அப்படின்னா, கருப்பு கவுளி, கருப்பு உளுந்து, தோல் உளுந்து, சுக்கு மற்றும் இதர சில சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ். அதே மாதிரி ஆஃப்டர் ஓவுலேஷன் ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோனல் அதிகமாக தேவைப்படுது. அதற்காக நான் சேர்த்துக்கிறது முளை கட்டின வெந்தயம் மற்றும் பாதாம் பருப்பு, பூசணி விதை, சுக்கு மற்றும் இதர சில சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதில் மெயின் கான்ட்ரிபியூஷனாக என்ன இருக்குதோ அதை நான் இப்போ பயன்படுத்தியிருக்கேன். இது இரண்டுத்தையுமே நான் 100 100 கிராம் பேக்காக தான் வந்து இப்போ உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா அந்த 100 கிராம் பேக்கு அந்த ஃபஸ்ட்டு 14 டேஸ்க்கு வந்து போதுமானது. அதற்காக தான் அந்த 100 கிராம் பேக்கெட் அப்படிங்கிறது. இதை எப்படிங்க எடுத்துக்கொள்வது அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் வார்ம் வாட்டரில், வெது வெதுப்பான தண்ணீரில் வந்து கலந்து நீங்கள் குடிக்கலாம். இல்லை எனக்கு தோசை இல்லை இட்லியில் நீங்கள் தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இல்லை நான் பாலில் கலந்து குடிக்கலாமா சிஸ்டர்னால் தாராளமாக பாலில் கலந்து வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம பூஸ்ட்டு வந்து ஆற்றி கொடுப்போம்ல, அதே மாதிரி தான் இதையும் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இதுதான் ரொம்ப நேச்சுரலாக இயற்கை முறையில் நாம் தயாரித்த எந்தவித கெமிக்கல் 1% கூட இதை ப்ரிசர்வேட்டிவ், அதாவது இதை பதப்படுத்தி இது ரொம்ப லாங் டேர்மாக நான் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு கெமிக்கலுமே இதை நான் ஆட் பண்ணலை. முழுக்க முழுக்க இயற்கையாக நம்ம ஹோம்மேடாக வீட்டிலையே தயாரித்ததுங்க. ஸோ இந்த ஃபுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. பொதுவாக நம்ம கரு தரிக்கணும்னா ஒரு நாளைக்கு 600 மில்லி கிராம் அளவுக்கு ஈஸ்ட்ரோஜன் அல்லது ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோனல்ஸ் தேவையான உணவை நம்ம எடுக்க வேணும். இதை நம்ம வீடியோலேயே நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதற்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் ஒர்க்கிங்கில் இருக்கீங்க, இல்லை நிறைய பேர் ரீசெண்ட் மேரேஜ், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலக்கா. ஸோ உங்களுக்கானதான் இப்போ நம்ம அந்த ப்ராடக்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் 200 பேக்கெட்டாக வந்து இது நான் அவைலபிளாக இருக்கேன். இது நான் உங்களுக்கு கொரியர் கவர்லேயே போட்டு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். எந்த ப்ராப்ளமே கிடையாது. கெட்டு போகுமா கேட்டால் கண்டிப்பாக கெட்டு போகாது. ஏன்னா நம்ம பவுடர் ஃபார்மேட்டில் வந்து இருக்கிறது. ஆனால் நம்ம டெய்லி பேசிஸில் மட்டும்தான் இதை நம்ம மூவ் பண்ணுறோம். இதில் எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணுறதே கிடையாது. ஸோ டவுட் வரலாம் நிறையா பேருக்கு. ஸோ அதை மேக்கிங் ஆன வீடியோ அப்கமிங் ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். மற்றும் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி வச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.